எல்லோருக்கும் வணக்கம். இன்று மார்கழி 18ஆம் நாள். நாம் நாச்சியார் திருமொழியிலிருந்து இரண்டாம் திருமொழியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று நாச்சியார் திருமொழி இரண்டாம் திருமொழியிலிருந்து ஐந்தாவது பாசுரத்தை பார்க்க இருக்கின்றோம். வெள்ளை நுண்மணல் கொண்டு சிற்றில் என்று ஆரம்பிக்கக்கூடிய ஐந்தாவது பாசுரம் நாச்சியார் திருமொழி இரண்டாம் திருமொழியிலிருந்து பார்க்க இருக்கின்றோம். முதல்ல நம்ம பாசுரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதனுடைய விளக்க உரையை பார்க்கலாம். வெள்ளை நுண்மணல் கொண்டு சிற்றில் என்று ஆரம்பிக்கக்கூடிய இரண்டாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். வெள்ளை நுண்மணல் கொண்டு சேற்றில் வீச்சி தீரப்பட வீதி வாய்த்தெள்ளி நாங்க இழைத்த கோல மழித்தாகிலும் உன்றன் மேல் உள்ளமோடி உருக அல்லால் உரோடும் ஒன்று மிலோங்கண்டாய் கள்ள மாதவ கேசவ உன் முகத்தன கண்களல்லவே. மறுபடியும் நாச்சியார் திருமொழியிலிருந்து இரண்டாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம் வெள்ளை நுண்மணல் கொண்டு சிற்றில் என்று ஆரம்பிக்கக்கூடிய ஐந்தாவது பாசுரத்தை பார்த்துட்டு அப்புறம் விளக்க உரையை பார்க்கலாம். வெள்ளை நுண்மணல் கொண்டு சேற்றில் வீச்சி தீரப்பட வீதி வாய்த்தெள்ளி நாங்க இழைத்த கோல மழித்தாகிலும் உன்றன் மேல் உள்ளமோடி உருகல்லால் உரோடும் ஒன்று மிலொங்கண்டாய் கள்ளமாதவ கேசவ உன் முகத்தன கண்களல்லவே.
இதில் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்ணனை பார்த்து, நீ என்ன செய்தாலும் நாங்கள் கோபப்படாமல் இருப்பது உன் கண்களுக்கு தெரியவில்லையா கண்ணா என்கிறாள் கோதை நாச்சியார். கபட செயல்களுடைய மாதவா கேசவா, வெளுத்து சிறுத்திருக்கும் மணல்களை கொண்டு நாங்கள் தெருவே எல்லோரும் ஆச்சரியப்படும்படி தெளித்து இழைத்த அழகிய சிற்றில்களை நீ அழித்தாகினாலும் எங்கள் நெஞ்சு உடைந்து உருகுமே தவிர உன்மேல் சிறிதும் கோபப்பட மாட்டோம். உன் திருமுகத்தில் இருப்பது கண்கள்தானே, அவற்றை கொண்டு நீயே பார்க்கலாமே என்கிறாள் கோதை நாச்சியார். அந்த பெண்கள் வாசலில் மணலில் வீடு கட்டி அழகாக கோலம் போட்டிருக்கிறார்கள். கண்ணன் வந்து அதை பார்க்கும் சாக்கில் அந்த வீட்டையும் கோலத்தையும் அழித்து விட்டு போகிறான். அந்த பெண்களுக்கு அப்ப கூட கண்ணன் மேல் கோபம் வரவில்லை. அவனை பார்த்து உள்ளம் உருகுகிறது. காரணம், அந்த கண்ணனின் கண்கள் உன் முகத்தன கண்கள் அல்லவே என்கிறாள். அப்படின்னா என்ன? உன் முகத்தில் உள்ளவை கண்கள் அல்லவே. கோலத்தையும் வீட்டையும் அழித்ததற்காக வருத்தப்படவில்லை என்கிறாள் கோதை நாச்சியார். நம்ம நினைக்கலாம் இதற்கு ஒரு பாடலா அப்படின்னு. ஆனா இதுல இருக்கிற உட்கருத்து என்னன்னா, நாம் இறைவனிடம் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கிறோம். கேட்டது எல்லாம் கிடைப்பது இல்லை. மாறாக சில சமயம் துன்பம் வந்து சேர்வதும் உண்டு. பண கஷ்டம், மன கஷ்டம், உடல் நலக்குறைவு, எதிர்பார்த்தது நடக்காமல் போவது, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு வகையில் துன்பம் வந்து சேருகிறது. அப்போது இறைவன் மேல் நமக்கு அன்பா வரும், கோபம் வரும், அவனை திட்டி தீர்ப்போம். ஆண்டாள் சொல்கிறாள், கண்ணா, நீ எனக்கு துன்பம் தந்தாலும் உன்மேல் கோபம் இல்லை, என் உள்ளம் உருகுகிறது என்கிறாள். அதுதான் பக்தி. கோபம், அதாவது நமக்கு நினைச்சது கிடைக்கணுங்கும் போது அவனை கொண்டாடுவதும், நினைத்ததை செய்யவில்லை என்றால் கோபம் வருவதும் பக்தி அல்ல. உள்ளம் உருக எந்த காலத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் நடந்தாலும் நடக்காவிட்டாலும், எதிர்பார்த்தது நடந்தாலும் நடக்காவிட்டாலும், எந்த கஷ்ட நஷ்டம் வந்தாலும் எப்போதும் மனதில் பக்தி நிறைந்திருப்பது என்பது உள்ளம் உருகுகிறது என்கிறாள். பக்தி காதல் துன்பத்திலும் இன்பத்தை பார்க்கும். இதுதான் இதனுடைய உட்கருத்து. எவ்வளவு அழகாக ஆண்டாள் நாச்சியார் இந்த உட்கருத்தை இந்த இரண்டாம் திருமொழி ஐந்தாவது பாசுரத்தில் கூறியிருக்கிறாள். நாளை நாச்சியார் திருமொழி இரண்டாம் திருமொழியில் ஆறாவது பாசுரத்தில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.